கரை புரண்டு ஓடுகிற தண்ணீர் அப்படின்னு என்ன? என்ன கிடைச்சாலும் அடிச்சு என்ன செஞ்சிடும்? கொண்டு போயிரும். ஒன்னையும் மிச்சம் வைக்காது, ஒன்னும் அங்க இருக்காது, அந்த ஸ்தானத்தில் நிக்காது, தங்காது, அவ்வளத்தையும் அடிச்சு கொண்டு போயிரும். அப்படி இருக்கிற வாழ்க்கையில இன்னைக்கு ரட்சிப்பை நிக்க வச்சிருக்கிறாருன்னா அதற்கு காரணம் என்ன? தேவன் தம்முடைய அற்புதங்களினால் அதை ஆண்டவர் நிரூபிச்சிருக்கிறார். ஓடிக்கொண்டு இருந்தது, கரை புரண்டு ஓடிச்சு. என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, எல்லாம் போயிருச்சு, நான் இனி எனக்கு இழக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த இயேசு கிறிஸ்து இழந்தவைகள் எல்லாம் மீட்டு தர வல்லவராய் இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து இனி உங்க வாழ்க்கையில எந்த ஒரு இழப்பும் ஏற்படாத அளவுக்கு உங்களுக்காக அற்புதத்தின் மூலம் அந்த ரட்சிப்பை வெளிப்படுத்த கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். நல்லா கவனிங்க, அங்க அற்புதத்துக்கு யாரை யூஸ் பண்ணாருன்னா ஆசாரியர்களை யூஸ் பண்ணார். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆசாரியர்கள் தேவனுடைய பிரதிநிதி, தேவனுடைய வேலையை செய்கிறவர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த அந்த இடத்தை கடந்து போகிற